உலகத்தோட முதல் ஸ்பிரிச்சுவல் ஏஐ நித்யானந்தரை கேளுங்கள். இதுதான் உலகத்தின் முதல் ஆன்மீக நுண்ணறிவு செயலி, வேர்ல்ட்ஸ் ஃபர்ஸ்ட் ஸ்பிரிச்சுவல் ஏஐ.
ஓடும் லோக்கல் ரயிலில் ஸ்கேட்டிங் ஸ்டண்ட் செய்து வைரலான மும்பையைச் சேர்ந்த ஃபர்ஹத் அசாம் ஷேக் என்ற இளைஞர் அதே போன்று மீண்டும் ஸ்டண்ட் செய்த போது நடந்த விபத்தில் தனது ஒரு கை மற்றும் காலை இழந்து வேதனை தெரிவித்த வீடியோ வெளியிட்டுள்ளார். இந்த மாத துவக்கத்தில் அசாம் ஷேக்கின் ரயில் ஸ்கேட்டிங் ஸ்டண்ட் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலானது. இதனை அடுத்து ரயில்வே பாதுகாப்பு படை அதிகாரிகள் அவரை தேடி வந்தனர். அப்போதுதான் ஏப்ரல் 14 அன்று மஸ்ஜித் ரயில் நிலையத்தில் ஸ்டண்ட் செய்ய முயற்சித்த போது ஷேக் தனது ஒரு கை மற்றும் காலை இழந்ததை அதிகாரிகள் கண்டுபிடித்தனர். ஜூலை 14ஆம் தேதி வைரலான அந்த வீடியோ இந்த ஆண்டு மார்ச் 7ஆம் தேதி செவ்ரி ரயில் நிலையத்தில் தனது நண்பரால் பதிவு செய்யப்பட்டது என்று அதிகாரிகளிடம் அந்த ஷேக் கூறியிருக்கிறார். எப்போதோ செய்த ஸ்டண்ட் சமூக வலைதளங்களில் வெளியாகி பலரின் கவனத்தை இப்போது பெற்றுள்ளது. இந்நிலையில் ஷேக் பேசும் ஒரு வீடியோவை ரயில்வே துறை வெளியிட்டுள்ளது. அந்த வீடியோவில் ஷேக் அவரது கை மற்றும் கால்கள் துண்டிக்கப்பட்ட நிலையில் காணப்பட்டார். யாரும் நான் செய்தது போல ஸ்டண்ட் செயல்களை செய்ய வேண்டாம் என்று அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். இத்தகைய செயல்கள் சட்டவிரோதமானது மட்டுமல்ல, உயிருக்கு ஆபத்தானதும் கூட என்று அவர் எச்சரித்துள்ளார். ரயில் நிலையத்தில் ஸ்டண்ட் செய்து அதை கெத்து என்று நினைத்த இளைஞர் இன்று ஒரு கை ஒரு கால் இல்லாமல் பரிதாபமான நிலையில் பேசும் வீடியோ ரீல்ஸ் மோகத்தில் விபரீதமாக நடந்து கொள்ளும் இளைஞர்களுக்கு ஒரு பாடமாக அமைந்துள்ளது.